முப்பது வருஷம் சர்வீஸ் பண்ணார். அந்த இதில் வந்து நான் வேலைக்கு வந்தேன். வேலைக்கு வந்து இப்போ நான் பதிமூணு வருஷம் ஆகுது. எங்களுக்கு எந்த ஒரு இதுவும் இல்லை. ஆனால் இப்போ ஒரு ரெண்டு ஒரு வருஷமாக தான் எங்களுக்கு
பேமெண்ட் எவ்வளோ கிடைக்கும்?
பேமெண்ட்டு பத்தாயிரம் தான் கிடைக்குது. அந்த பத்தாயிரம் ரூபாய் வச்சுக்கிட்டு நாங்கள் என்ன பண்ணுறது? பள்ளிங்க பசங்களை படிக்க வைக்கணும், நான் படி படிக்க வைக்கணும், வீட்டு வாடகை கட்டின்னு இருக்கிறேன், கரண்ட்டு பில் கட்டணும், பிள்ளைங்கள பார்க்கணும், வீட்டு வே சாப்பாட்டுக்கு பார்க்கணும்.
பிளேட் வாஷ் பண்ணுறாங்க.
எந்த ஒரு இதுக்கும் எங்களுக்கு இந்த காசு பத்தாது. அதனால் நாங்கள் ஸ்ட்ரைக் பண்ணியிருக்கிறோம். சிஎம் அவருக்கு எனக்கு புரியல.
உங்கள் பேர் என்னங்க?
என் பேர் ரெஜினா. என் வீட்டுக்கார் பேர்.
ரெஜினா, எந்த ஏரியாக்காரங்க?
நான் வந்து விஜயநகர், பெம்மல்.
விஜயநகர், பெமல் நகர். உங்கள் வீட்டுக்கார் பேர்?
ஆ மாணிக்கம். ஆ அவர் முப்பத்தொம்பது வருஷமாக வேலை செய்தார்.
எவ்வளோ வருஷம் உங்கள் வீட்டுக்காரர் வேலை செஞ்சாருங்க? டிசிஎல்லாகவே இருந்தாருங்களா?
டீசல் கான்ட்ராக்ட்.
இப்போ அந்த வேலை உங்களுக்கு கொடுத்துக்குறாங்களா?
ஆமாம், கொடுத்துருக்காங்க.
ரெஜினா உங்கள் பேர்?
என் பேர் ரெஜினா.
நான் வந்து இங்கே டுவெண்ட்டி இயர்ஸ் சர்வீஸ் பண்ணிக்கிறேன். நான் ஓனாக தான் வந்தேன். டிஆர்எஸ் நடராஜ் சார் ரெக்கமெண்ட்லேருந்து வந்திருந்தேன். நான் அவர் வந்து அவர் ரிட்டையர்ட் ஆகிட்டு போயிட்டாரு. அதனால எங்களுக்கு எதுவும் அவர் இருந்ததுனால கொஞ்சம் பெனிஃபிட்டாக இருந்திருக்கும். அவர் இல்லை இப்போ. அவர்னால எங்களுக்கு எந்த பெனிஃபிட்டும் இல்லை. இப்போ வந்ததுலேருந்து எங்களுக்கு எந்த பெனிஃபிட்டும் இல்லை. எல்லாத்துக்குமே நாங்கள் ஃபைட் பண்ணி தான் நாங்கள் வாங்கின்னு இருக்கிறோம். கேன்டீனில் பாரு, இத்தனை லேடிஸ் இருக்கிறாங்க, எல்லாம் பிளேட் வாஷ் தான் பண்ணின்னு இருக்கிறது. வேற எந்த வேலையும் இல்லை அவங்களுக்கு. தண்ணியில் தான் வேலை செய்கிறாங்க. யாரும் எந்த வேலையும் தண்ணியில் இல்லாத வேலை இல்லை. டுவெண்ட்டி எயிட் ஹவர்ஸ் தண்ணியில் தான் இருக்கிறாங்க இவங்கெல்லாம். தண்ணியில் பிளேட் வாஷ் பண்ணணும், உள்ளே போயிட்டு அரிசி பருப்பு எல்லாம் க்ளீன் பண்ணணும். நான் வந்து ஆஃபீஸில் வந்து ஒர்க் பண்ணுறாங்க, கிளர்க்காக தான் இருக்கிறாங்க. எனக்கும் சேம் பேமெண்ட் தான். டீச்சர்லாம் இருந்து கூட எனக்கும் சேம் பேமெண்ட் தான். இப்போ தான் ஜஸ்ட் வந்து இந்த டிஏ எல்லாம் ஏறுனால ஒரு லெவன் தௌசண்ட் தான் வாங்குறேன். டீச்சருக்கும் சப்கான்ட்ராக்டுக்கும் எந்த ஒரு இது ஈக்குவலும் இல்லை. எல்லாருக்கும் ஒரே பேமெண்ட் தான் கொடுத்துருக்குறாங்க இது வரைக்கும். நாங்கள் இங்கே வந்து ஃபைட் பண்ணிட்டு இருக்கிறதுனால எங்களுக்கு ஏதாவது ஒரு நல்லதாச்சுன்னா எங்களுக்கு நல்லாயிருக்கும். இதனால தான் எல்லாருமே இங்கே ஸ்ட்ரைக் பண்ணுறோம். நாங்கள் யாரும் வேலைக்கு போகாத இருக்கிறதுனால எங்களுக்கு வந்து மெசேஜ் அனுப்புகிறாங்க, நீங்கள் வரல உள்ளே வரலன்னா உங்களை வேலையிலேருந்து தூக்கிடுவேன்றாங்க. இந்த மாதிரி பயம்லாம் கொடுக்குறாங்க. ப பசங்களை ட்ரைனிஸ் பசங்களை வச்சு வேலை வாங்கிக்கிறாங்க. படிக்கிற பசங்களை உள்ளே வச்சு வேலை வாங்கிக்கிறாங்க. அவங்கள படிப்புக்கு அனுப்புறதா இல்லை பிளேட் எடுக்கிறதுக்கு அனுப்புகிறாங்களா சார்? ஒரு மாஸ்டராக இருந்தால் அந்த வேலை வாங்கலாமா அவங்க சொல்லுங்க?
பிள்ளைங்க படிக்கணும்னு வருது.
படிக்கிறதுக்குன்னு உள்ளே வராங்க ட்ரைனிஸ் பசங்க. பசங்கெல்லாம் அங்கே உள்ளே இருக்கிறாங்க, உள்ளே வேலை செஞ்சுன்னு இருக்கிறாங்க. பேப்பர் பிளேட்டெல்லாம் எடுக்க வைக்கிறாங்க அவங்கள. அவங்க அவங்கள படிக்கிறதுக்கு அனுப்புறீங்களா இல்லை இந்த பிளேட் எடுக்கிறதுக்கு அனுப்புகிறாங்களா சார்? பாத்ரூம்லேருந்து எல்லாமே நாங்கள் தான் கழுவுறோம்.
இவங்கள தான் வாஷ் பண்ண சொல்கிறாங்க. எங்களுக்கு எந்த ஒரு செப்பரேட்டாக பாத்ரூம் வாஷ் பண்ணுறதுக்குன்னு ஆள் வைக்கிறது இல்லை. எல்லாருமே நாங்கள் தான் வாஷ் பண்ணிருக்கிறாங்க. இந்த லேடிஸுங்க தான், இவங்க தான் பண்ணுறாங்க சார்.
எல்லாமே நாங்க தான் பண்றது.
மாதத்துக்கு ஒரு டைமு லேடிஸுங்களை வச்சு வாஷ் பண்ண சொல்கிறாங்க.
கேவுரு நோம்புறது, உழு உழு இதெல்லாம் கல் இருக்கும், கல்லெல்லாம் எடுக்கும்.
இப்போ எல்லாத்தையுமே
ஆனா இப்போ இவ்வளவு நாளா ஒன்பது நாளா இருக்கிறாங்க. இப்போ நாங்க செய்யும் போது ஒரு கல் இருந்தா கூட எட்டுனா டேபிள் மேல வைக்குவாங்க.
எந்த ஆ இவங்கள வந்து காம் காமிக்கிறாங்க சார்.
இப்போ கிளீனிங் இல்லாத செய்யறாங்களே, இப்போ கல்லெல்லாம் கெடிக்கலையா?
அரிசி பருப்பு நல்லா இல்லை பாரு, இவ்வளோ கல் இருக்குதுன்றாங்க. இப்போ அதே அரிசியில் கல் இருக்குது தானே சார், அது எப்படி சார் அவங்க சாப்பாடு செஞ்சு போடுறாங்க?
ஆ, இப்போ எந்த ப்ராப்ளமும் இல்லாதுக்கிறாங்க.
எதுனா ஒரு ப்ராப்ளம் வந்தால் இவங்களை வந்து வெளியே நிற்க வச்சிடுறேன், வேலையிலேருந்து எடுத்துடுறேன்றாங்க.
டிஃபன் பிளேட் ஆகட்டும், டை பிளேட் ஆகட்டும், ஏதாவது ஒரு கரை இருந்தா கூட விசிறி அடிக்குவாங்க, கொண்டாந்து விசிற கழுவுவாங்க.
எந்த பிளேட் ஆகட்டும் வாஷிங் சரியில்லைன்றாங்க, விசிறி வச்சிடுறாங்க எடுத்துலேருந்து.
இப்போ மேனேஜ்மெண்ட்டுக்கு நீங்கள் என்ன கோரிக்கை வைக்கிறீங்கம்மா?
அதெல்லாம் ரொம்ப கஷ்டமா. அதான் மேனேஜ்மெண்ட்டு கேட்குறோங்க.
மேனேஜ்மெண்ட்டுக்கு எங்களுக்கும் சரிசம கூலி கொடுங்க, அந்த பேமெண்ட்டு நான் எங்களுக்கும் கொடுங்கன்னு தான் நாங்கள் கேட்குறோம்.
சிஎம்என்ட்டு நாங்கள் கேட்குறோம்.
எல்லாருக்குமே எங்களுக்கு இந்த பேமெண்ட்டு பத்துறதில்ல. நாங்கள் ஸ்கூல் பசங்களை படிக்க வைக்கணும், ஆட்டோ கட்டணும், வீட்டு வாடகை கட்டணும், தண்ணி பில்லு கட்டணும், எவ்வளவோ இருக்குது சார். எங்களுக்கு கூட வேலை வெட்டியெல்லாம் விட்டுட்டு நாங்கள் வந்து இங்கே ஸ்ட்ரைக் பண்ணியிருக்கிறோம். வீட்லேயே எவ்வளோ ப்ராப்ளம்ஸ் இருக்குது எங்களுக்கு, நிறைய ப்ராப்ளம் இருக்குது எங்களுக்கு.
இப்போ நாங்கள் இங்கே இருக்கிறவங்கெல்லாம் விதவிங்க தான். அதனால எங்க
நாங்கள் ஏதோ அந்த வேலைக்கு அந்த சம்பளம் வேணும்னு தான் நாங்கள் வேலைக்கு வரோம். இவ்வளோ நாள் எங்களுக்கு யாருமே இந்த தைரியத்தை கொடுக்கல. இவங்க தான் எங்களுக்கு இந்த தைரியத்தை கொடுத்து இங்கே வந்து நிற்க வச்சு இங்கே வந்து உக்காருங்கோ, உங்களுக்கு எல்லாமே நாங்கள் செய்கிறோம்னு சொல்லிட்டு இவங்க தைரியம் கொடுத்துக்கிறாங்க.
ஓ பேசுங்கோ.
அதனால நாங்கள் இங்கே வந்து ஸ்ட்ரைக்கில் உக்காந்துருக்குறோம். எங்களுக்கும் ஏதாவது ஒரு முடிவு கிடைக்கணும்னு தான் நாங்கள் இங்கே வந்து உக்காருக்குறோம். தயவுசெய்து மேனேஜ்மெண்ட்டுக்கு சொல்லி எங்களுக்கும் ஏதாவது ஒரு சப்போர்ட் பண்ணி ஏதாவது வாங்கி கொடுக்க சொல்லுங்க.
ஒன்பது நாள் ஆச்சு, இது வரைக்கும் அவரு எந்த ஒரு முடிவும் எடுக்காதுக்கிறாரு.
இன்னைக்கு ஒம்பது நாள் ஆச்சு. இந்த பிரதர்ஸுங்க எங்களை கூப்பிட்டு இங்கே உட்கார வச்சிருந்துக்கு நாங்கள் ரொம்ப நன்றி தெரிவிச்சுக்கிறோம்.
எதுக்காக
ஏன்னா எங்கள் ப்ராப்ளமை அவங்க ப்ராப்ளமை எடுத்துக்கின்னு இவ்வளோ எங்களுக்கு சால்வ் பண்ணுறேன்னு சொல்லிட்டு இவங்க சொல்லியிருக்கிறாங்க.
எங்களுக்கு கிராஜுவேட் எல்லாம் ஒன்றும் கிடைக்கல.
அதே மாதிரி எங்களுக்கு அந்த ப்ராப்ளம் சால்வ் ஆகணும் சார்.
எங்களுக்கு எல்லாம் இது டிமாண்ட் இருக்குது, அதெல்லாம் எங்களுக்கு செய்ய சொல்லுங்க.
தயவுசெய்து கொஞ்சம் எல்லாரும் பேசுங்க. ஆமாம், ரிட்டையர்ட் ஆகிட்டு ரிட்டையர்ட் ஆகிட்டு எங்கள் எங்கள் வீட்டுக்காரருக்கு கூட இன்னும் அஞ்சு வருஷம் தான் சார் சர்வீஸ் இருக்குது. அவரும் வெறும் கையில் போகணுமா சார்? சொல்லுங்க சார். எல்லாரும் எம்ப்ளாயிங்க எல்லாருமே அஞ்சு லட்சம் பத்து லட்சம் இருபது லட்சம்னு எடுத்துன்னு வராங்க. இந்த எங்கள் வீட்டுக்காரங்க எதுவுமே எடுத்துன்னு வர்றாங்க. எங்களுக்கு எவ்வளோ பேஜாராகுது சார். அவங்கவுங்க எம்ப்ளாயிங்க வீட்டில் இல்லை எவ்வளோ எடுத்துன்னு வராங்க சார். பேண்டோட இட்டு வீட்டுக்கு வராங்க சார். நாங்கள் ஒன்றுமே இல்லை, நாளைக்கு வீட்டுக்கு வெளியே போங்கன்றாங்க எங்களை.
நாங்கள் ஒன்றும் இல்லை, சும்மா போகிறோம்.
அவங்க அப்படியே அவமானமாக இருந்து அவ்வளோ வேலை செஞ்சுட்டு அவ்வளோ கஷ்டப்பட்டுட்டு வெளியே வராங்க சார். எங்களுக்கு ஒன்றுமே ஒரு ரூபாய் இல்லைன்னா அந்த மனுஷன் வந்து அப்படியே வந்து இப்படின்னு இந்த மாதிரி வீட்டில் வந்து உக்காடுறாரு சார். ஒரு ரூபாய் இல்லைன்னு நாளைக்கு வேலை விட்டுட்டு நின்னுடுறேன்னா இன்னைக்கு ஒரு மாதத்துக்கு முன்ன எங்கன்னா வேலை போய் தேடுறாரு. ஏன்னா நான் ரிட்டையர் ஆயிடுறேன், வீட்டில் எப்படி நான் சம்சாரம் நடத்துறதுன்னு சொல்லிட்டு. எப்படி சார் இதெல்லாம் ஒரு மேனேஜ்மெண்ட் பண்ணுறதா சார் இதெல்லாம் சொல்லுங்க நீங்க.
எங்களை கேள்வி கேட்கணும்னு நீங்கள் இருந்தீங்க, நாங்கள் சொன்னோம். எங்களை மேலே எதனா தப்பாக நாங்கள் எதனா மேனேஜ்மெண்ட்டை கேட்டிருந்தா எங்களுக்கு பனிஷ்மெண்ட் கொடுங்க, நாங்கள் ஈஸியாக எடுத்துக்கிறோம். அது இன்னைக்கு அஞ்சு வருஷம் சர்வீஸ் முடிச்சுட்டு நாங்கள் போகிறோம். போன மாதம் கூட சார் எங்கள் கேன்டீன்லேருந்து நாலு பேர் ரிட்டையர்ட் ஆனாங்க. எங்களை என்ன சொல்கிறாங்க தெரியுமா? சப்கான்ட்ராக்டாக உள்ள வேலைக்கு எங்களை கொடுங்க, நாங்கள் செய்கிறோம், எங்களை ஒரு ரூபாய் இல்லாத நான் வெளியேக்கிறேன், இன்னைக்கு எங்கள் பொண்டாட்டி புள்ளைய காப்பாற்ற முடியலன்னு எனக்கு ஃபோன் பண்ணுறாங்க சார் கேன்டீனுக்கு. போன மாதம் ரிட்டையர்ட் ஆனார் சார் அவர். இன்னைக்கு வீட்டில் உக்காந்துக்கிறாரு, சாப்பாட்டுக்கு இல்லாத உக்காந்து இருந்து எனக்கு ஃபோன் பண்ணுறாரு. எனக்கு சப்கான்ட்ராக்டில் வேலை வாங்கி கொடு சுஜாதான்னு சொல்கிறாரு. நான் எப்படி சார் நான் அவங்களுக்கு வேலை வாங்கி கொடுக்க முடியும்? சப்கான்ட்ராக்ட் பசங்களுக்கு எதுவுமே இல்லை அவங்களுக்கு. அவங்களும் வெறக்காயிட போகிறோம், நாங்களும் வெறக்காயிட போகிறோம். எந்த யாருக்குமே எல்லாருமே ஈக்குவலாக தான் இருக்கிறோம் நாங்கள். எங்களுக்குன்ட்டு எதுவுமே இல்லை. இந்த பேமெண்ட்டு, இந்த ஸ்ட்ரைக்கு இதெல்லாம் தான் எங்களுக்கு. இது முடிஞ்சு நல்ல மாதிரியாக வந்தால் எங்களுக்கு ஏதாவது கிடைக்கணும்னு நாங்கள் உங்கள் மேனேஜ்மெண்ட்டை தயவுசெய்து கேட்டுக்கிறோம்.
பேசு.
எங்கள் எல்லாருக்கும் வணக்கம். காலை வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறேன். எங்கள் வீட்டுக்காரர் வந்து முப்பத்தஞ்சு வருஷத்துக்கு மேலே வேலை செஞ்சுருக்கிறாருங்க. அவர் வேலை செஞ்சு இந்த கிராஜுவேஷனு ஆகும், இந்த இன்க்ரிமெண்ட் ஆகும் அப்படின்னு சொல்லி இந்த இவ்வளோ நாளாக வேலை செஞ்சு தண்ணியில் வேலை செஞ்சு கோல்டை எங்கள் வீட்டுக்காரர் செத்து இந்த என்னோட வந்து மூணாவது வருஷம் வருதுங்க. இப்போ அந்த வேலையை தான் அங்கே நாங்கள் வந்து இந்த கூலி வேலைக்காக நாங்கள் வந்து நாங்கள் கஷ்டப்படுறோங்க, தண்ணியில் கஷ்டப்படுறோங்க. எல்லாத்துக்காகவுமே வந்துட்டு எங்களுக்கு ரொம்ப கஷ்டம் ஆகுதுங்க. அதனால மேனேஜ்மெண்ட்டு எங்களுக்கு ஒரு உதவி எங்களுக்கு பண்ணணும்னு நாங்கள் ஆசையோடு நாங்கள் கேட்டுக்கொள்கிறோம். Thanks.
எங்கள் வீட்டுக்காரரு எயிட்டீனில் இறந்தாங்க, வேலை மேலே ஹார்ட் அட்டாக்கு. ஆனால் எனக்கு மஸ்டர் பண்ணுறேன்னாங்க. ஆனால் சப்கான்ட்ராக்ட் தான் கொடுத்துருக்குறாங்க. அங்கேயே இறந்து மெடிக்கல் சொன்னாங்க, இங்கே தான் இறந்தாங்க. வேலை செய்யும்போதே ஹார்ட் அட்டாக்ல இறந்தாங்க. இது வரைக்கும் எங்களுக்கு ஒன்றுமே கிடையாது. எனக்கும் நாலு குழந்தைங்க, மூணு பொண்ணுங்க. நான் என்ன பண்ணுறது? சப்கான்ட்ராக்ட் போட்டு கொடுத்துட்டாங்க. எங்களுக்கு தெரியாது சப்கான்ட்னா என்னன்னு தெரியாது. இப்போ டிசிஎல் கூட பண்ணல, சப்கான்ட்ராக்ட் போட்டு கொடுத்துருக்குறாங்க.
சரி, இப்போ இந்த சம்பளம் உங்களுக்கு போதுமா இருக்குதா, இல்லை மேனேஜ்மெண்ட்டுக்கு என்ன சொல்ல போறீங்க?
ஜான் போஸ்கோன்னு எங்கள் வீட்டுக்காரர் பேர் ஜான் போஸ்கோ. எப்படி போகுது எங்களுக்கு? எப்படி பார்த்துக்கோ சொல்லுங்க.
ம் சொல்லுங்க.
நாங்கள் எவ்வளோ கஷ்டத்தில் இருக்கோம்னு எங்களுக்கு தான் தெரியும்.
பேசி பழக்கம் இல்லை.
நீங்கள் என்ன பண்ணுறது?
என் பேர் அஞ்சலிங்க. எங்கள் வீட்டுக்கார் பேர் எஸ் மாதவன். பதினஞ்சு முப்பது நாற்பது வருஷத்துக்கு முப்பத்தஞ்சு வருஷமாக வேலை செய்கிறாருங்க. அவர் ஹார்ட் அட்டாக்ல இறந்துட்டு எங்களுக்கு அஞ்சு வருஷம் பக்கம் எனக்கு கேன்டீனில் வேலை கொடுத்தாங்க. நாங்கள் வந்து பதிமூணு வருஷம் ஆகுதுங்க. தண்ணியிலே தான் வேலை செய்கிறோம். எனக்கு ரெண்டு பொட்டை பசங்க. படிக்க வைக்கிறதுக்கு காசு இல்லை, வீட்டு வாடகை கட்டணும், எதுவுமே எங்களுக்கு இதுவும் இல்லை. இப்போதான் சம்பளம் ஏற்றி கொடுத்துக்கிறாங்க. பத்தாயிரத்துக்குள்ளே தான் வருதுங்க எங்களுக்கு. நாங்கள் வீட்டு வாடகை கட்டுறதா, பசங்களை படிக்க வைக்கிறதா, என்ன வேலை செய்யுதுன்னு எங்களுக்கு தெரியல. தயவு செஞ்சு எல்லாரும் பெரிய அதிகாரிங்கெல்லாம் எங்களுக்கு என்ன சொல்லணும், வசதி பண்ண எங்கள் பசங்களை காப்பாற்றணுங்க, கிராஜுவேட்டு பண்ணி கொடுக்கணுங்க.
கிராஜுவேட் எல்லாம்.
வந்து நம்மளுடைய கான்ட்ராக்ட் தொழிலாளிங்க வந்து இன்னையோட ஒன்பது நாளாக நம்ம வந்து உக்காந்து இந்த மாதிரி வந்து ஸ்ட்ரைக் பண்ணுகிறோம். எந்த ஒரு மேனேஜ்மெண்ட்டுக்கும் எந்த ஒரு நம்ம மேலே ஒரு இரக்க குணமும் இல்லை. அதனால் வந்து இன்னைக்கு வந்து நம்ம தொழிலாளியெல்லாம் ஒன்றுபட்டு கான்ட்ராக்ட் ஆப்ரேட்டரு, டிசிஎல் தொழிலாளி மற்றும் ஹவுஸ் கீப்பிங்கு, ஹெச்எஃப்யூ, ஆர்ச்சிட்டோ இவங்கெல்லாம் சேர்ந்து எல்லாம் இது பண்ணுகிறோம். இன்னைக்கு நம்ம லேடிஸை பேசுறதுக்கு நம்ம சொல்லியிருந்தோம். நம்ம வீட்டில் இருக்கிற லேடிஸ் எல்லாம் கூப்பிட்டு வந்து இனிமேல் வந்து உட்கார வச்சு இந்த பந்தல்ல நம்ம வீட்டில் இருக்கிற லேடிஸும் உட்கார வச்சு எல்லாம் கூட இன்னைக்கு வந்து நம்மளுடைய வருத்தம் என்ன, நம்ம வீட்டுக்காரர் என்ன வேலை செய்கிறாருன்றது நம்ம வீட்டில் இருக்கிறவங்களுக்கு தெரியும். இன்னைக்கு ஒர்க் பண்ணுறவங்க பேச வேண்டிய தைரியம் வந்து நம்ம வீட்டில் இருக்கிறவங்களும் பேசணும்னு சொல்லி எனக்கு வாய்ப்பு கொடுத்ததுக்கு நன்றி கூறி விடைபெறுகிறேன். நன்றி.
தீபாவளி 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 நீ தாண்டி.
ஆரம்பிக்கலாங்களா?
S M Music Mix.
தரம் என்றும் நிரந்தரம், தரம் என்றும் நிரந்தரம், தரம் என்றும் நிரந்தரம். வாங்க.